குடும்ப தலைவி பெண்களுக்கு நேரடி நிதி உதவி வழங்கும் திட்டமாக அறிமுகமான மகளிர் உரிமை தொகை ஆரம்பத்தில் சமூக மாற்ற முயற்சியாக பாராட்டப்பட்டது. தற்போது தேர்தல் சூழ்நிலையுடன் இணைந்து பேசப்படும் தொகை பரிமாற்ற விவகாரம் இந்த முயற்சியின் நோக்கம் மற்றும் செயல்முறை குறித்து புதிய சர்ச்சையை கிளப்பியுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு மு க ஸ்டாலின் தலைமையில் ஆட்சி அமைந்த போது பெண்களின் பொருளாதார சுயநிறைவை உறுதி செய்வோம் என்ற வாக்குறுதியுடன் மகளிர் உரிமை தொகை திட்டம் முக்கிய நலத்திட்டமாக அறிவிக்கப்பட்டது. தகுதியான குடும்ப தலைவி பெண்களுக்கு மாதந்தோறும் ரூபாய் ஆயிரம் வழங்கப்படும் என கூறப்பட்ட இந்த திட்டம் பெரும் எதிர்பார்ப்பை உருவாக்கினாலும் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றிலேயே வழங்குவதாக கூறப்பட்ட தொகை இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் தான் நடைமுறைக்கு வந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. இதனால் இடைப்பட்ட மாதங்களுக்கான நிதி என்ன ஆனது, அந்த காலத்தில் ஒதுக்கீடு செய்யப்பட்டதாக கூறப்பட்ட தொகை எங்கு சென்றது என்ற கேள்வி பொதுமக்கள் மத்தியில் எழுகிறது. இதற்கிடையில் தேர்தல் சூழ்நிலையை ஒட்டி சில பெண்களின் வங்கிக் கணக்குகளில் திடீரென ரூபாய் ஐந்தாயிரம் வரவு வைக்கப்பட்டதாக வெளியாகும் தகவல்கள் அரசியல் வட்டாரத்தில் புதிய சர்ச்சையை கிளப்பியுள்ளன. இந்த தொகை குறித்து முன்கூட்டியே அரசாணை வெளியிடப்பட்டதா? யார் யாருக்கு எந்த தகுதி அடிப்படையில் வழங்கப்பட்டது? ஏன் தேர்தல் நேரத்திலேயே இந்த வரவு இடம்பெற்றது என்ற கேள்விகளுக்கு தெளிவான அதிகாரப்பூர்வ விளக்கம் வெளியாகவில்லை. ஒருபுறம் இது நலத்திட்டத்தின் விரிவாக்கம் என கூறப்பட்டாலும் மறுபுறம் தேர்தலை முன்னிட்டு எடுக்கப்பட்ட அரசியல் நடவடிக்கையா என்ற சந்தேகமும் எழுகிறது. குறிப்பாக பீகார் மாநில தேர்தல் காலத்தில் பண உதவி வழங்கப்பட்டதை ஓட்டுக்காக பணம் என விமர்சித்த அரசியல் தரப்புகள் இன்று இதேபோன்ற குற்றச்சாட்டை எதிர்கொள்ளும் நிலை ஏற்பட்டதா என்ற கேள்வியும் எதிர்க்கட்சிகளால் முன்வைக்கப்படுகிறது. மகளிர் உரிமை என்ற பெயரில் வழங்கப்படும் இந்த நிதி உதவி பெண்களின் வாழ்வாதாரத்தை நிலையான முறையில் மேம்படுத்தும் திட்டமா அல்லது தேர்தல் அரசியலின் ஒரு பகுதியாக பார்க்கப்பட வேண்டியதா என்ற விவாதம் தற்போது தீவிரமாக பேசப்படுகிறது.